விடாமல் பற்றிக் கொள்ள வைத்தது. ஆண்டவருடைய தாமதம் நமக்கு நன்மையாக தான். ஆண்டவருடைய தாமதம் தாவீதை தேவனையே நோக்கி இருக்க வைத்தது. என் ஆத்துமாவே, நீ தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நீ தேவனையே நோக்கி இருக்க வைத்தது. அன்னாளை நீண்ட நேரம் ஜெபிக்க வைத்தது. சிநேகிதனை மீண்டும் மீண்டும் கதவை தட்ட வைத்தது. யாக்கோபை விடாம பற்றி கொள்ள வைத்தது. சகரியாவை ஆலயத்தில் அமர வைத்தது. தேவனுடைய தாமதம் உன் வாழ்க்கையில என்ன செய்திருக்கிறது என்பதை பார்த்து ஆண்டவரை பிரைஸ் பண்ணு. இதுவரை நீ படிக்காத பைபிளை உன்னை படிக்க வைத்தது. வராத ஃபாஸ்டிங் பிரேயர்ல உன்னை கொண்டு வந்து உட்கார வைத்தது. நம்பாத வசனத்தை நம்ப வைத்தது. தேவனுடைய தாமதம், தேவனுடைய தாமதம் என் லைஃப்ல என்ன செய்யுது? ஹல்லேலூயா. ஆண்டவருடைய தாமதம் என்னை அவர் சமூகத்தில் வந்து அழ வைத்தது. ஆண்டவருடைய தாமதம் என்னை அவர் பாதத்தில் விழுந்து கிடக்க வைத்தது.